அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் நம்முடைய கஷ்டங்களையெல்லாம் தீர்ப்பதற்காக அல்லாஹுவிடம் தினம் தினம் துவாக்களை செய்து கொண்டிருக்கின்றோம். அதன் மூலம் அல்லாஹ்விடமிருந்து நம் நற்பலன்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் நமக்காக மலக்குமார்கள் துவா செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். மலக்குகளின் துவாவை பெறுபவர்கள் யார் யார் என்பதை நாம் இப்போது பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அதில் முதலாவதாக தர்மம் செய்பவர்கள், தொழுத இடத்தில் அமர்பவர்கள், தொழுகையை எதிர்பார்த்து இருப்பவர்கள், பிறருக்காக துவா செய்பவர்கள், தொழுகைக்கு முந்தி வருபவர்கள், இவர்கள் அனைவரும் தான் மலக்குமார்களின் துவாவை பெறக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். முதலாவதாக தர்மம் செய்பவர்களை பற்றி கூறினோம். இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு நாளும் இரு வானவர்கள் இறங்குகின்றார்கள். அவ்விருவரில் ஒருவர் அல்லாஹுவே தர்மம் செய்பவருக்கு பிரதிபலனை அளித்திடுவாயாக என்று கூறுவார். மற்றொருவர் அல்லாஹுவே தர்மம் செய்யாமல் பொருளை தடுத்து வைத்துக் கொள்பவர்களுக்கு அழிவை ஏற்படுத்துவாயா என்று கூறுவார்கள் என்று இந்த ஹதீஸ் வந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் வந்து அறிவிக்கிறாங்க. நாம் செய்யும் தர்மத்துக்கு பொருள் முக்கியம் கிடையாது. நாம் எதையாவது ஒன்றை தர்மம் செய்தாவது நம்மளை காத்து கொள்ள வேண்டும். தர்மம் செய்ய முடிந்தும் செய்யாமல் இருப்பவர்கள்தான் மலக்குமார்களின் சாபத்தை அண்டிக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே நாம் அதிகம் அதிகம் தர்மம் செய்து மலக்குமார்களின் துவாவை அதிகம் பெறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். நாம் இரண்டாவதாக பார்த்தோம் தொழுத இடத்திலேயே அமர்பவர் என்று. அதாவது நாம் ஜமாத்தாக தொழுகும்போது அந்த தொழுகையை எதிர்பார்த்து அவர் பள்ளி வாசலில் இருக்கும்போது அவர் தொழுது கொண்டிருப்பவராகவே கருதப்படுகிறார். மேலும் அவர் அந்த இடத்திலேயே தொழுகின்றாரோ அந்த இடத்திலே இருக்கும் வரை அவருக்காக வானவர்கள் பிரார்த்தனை செய்கின்றார்கள். ஆனால் அங்கு வந்து நமக்கு சிறு துடக்கு ஏற்படுவதன் மூலமோ அல்லது பள்ளிக்கு உபத்திரவம் செய்யாமல் இருக்க வேண்டும். அப்போது வானவர்கள் இறைவா இவருக்கு கருணை புரிவாயாக என்றும் பிரார்த்திக்கின்றார்கள். நாம் அந்த இடத்தில் அமைதியாக இருந்து நமக்கு ஏற்படும் சின்ன சிறு சிறு தொந்தரவுகள் இல்லாமல் நாம் இறைவனை பிரார்த்தித்து கொண்டே இருந்தால் நமக்காக அல்லாஹ் அந்த இடத்தில் மலக்குமார்கள் மூலம் இவருக்கு கருணை புரிவாயாக என்று பிரார்த்திக்கின்றார்கள். பள்ளிவாசலில் தொழுகைக்கு வரும் நபர்களை வந்து நம்ம பார்ப்பதே அரிது. இருந்தும் தொழுகைக்கு முடிந்தவுடன் யாரை பார்க்க முடியும்? வந்த நபர்கள் பலர் என்ன செய்வாங்கன்னா சலாம் கொடுத்து முடித்த உடனே ஓடி விடுவாங்க, இருக்க மாட்டாங்க. தொழு கொஞ்ச நேரம் துவா கேட்கணும் என்பது கிடையாது. அப்படி நாம் சிறிது நேரம் தொழுத இடத்தில் அமர்வதனால் மலக்குமார்களின் துவாவை பெறலாம் என்பது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பாகும். இதை நாம் பயன்படுத்துவதற்கு தவறவே கூடாது.
மூன்றாவதாக யார் என்றால் தொழுகைக்காக பள்ளியில் காத்திருப்பவர்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மக்களை பார்த்து கேட்குறாங்க, உங்கள் தவறுகளை அல்லாஹ் மன்னித்து தகுதிகளை உயர்த்தும் செயல்கள் சிலவற்றை உங்களுக்கு நான் சொல்லட்டுமா என்று கேட்குறாங்க. அப்போ மக்கள் சொல்கிறாங்க, யார் ரசூலல்லாஹ் சொல்லுங்க என்று. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரமமான சூழ்நிலைகளிலும் அங்க தூய்மையை, அதாவது உழுவை முழுமையாக செய்வதும், பள்ளிவாசல்களை நோக்கி அதிகமாக காலடிகளை எடுத்து வைத்து செல்வதும், ஒரு தொழுகைக்கு பின் அடுத்த தொழுகையை எதிர்பார்த்து காத்திருப்பதும் ஆகும். இவைதான் கட்டுப்பாடுகளாகும் என்று கூறினார்கள். அதாவது மலக்குமார்கள் இவர்களுக்காக துவா செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகிறார்கள். அடுத்ததாக பிறருக்கு நாம் நாம் செய்யக்கூடிய துவா, அதாவது பிறருக்காக நாம் மறைமுகமாக செய்யக்கூடிய துவா அல்லது மலக்குமார்கள் நமக்காக துவா செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது, ஒருவர் கண்ணெதிரே இல்லாத தம் சகோதரர்களுக்காக பிரார்த்தித்தால் அதற்கென நியமிக்கப்பட்டுள்ள வானவர் ஆமீன் என்று கூறுவார்கள். இறைவா, இவர்களுக்கும் அதேபோல் ஆகட்டும் என்று மலக்குமார்கள் கூறுகின்றார்கள். நாம் ஒருவர் நோய்வாய்ப்பட்டால் அவருக்காக செய்யும் துவா செய்யும் போது அதே போன்று இவர்களுக்கும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை கொடு என்று மலக்குமார்கள் கூறுகின்றார்கள். அடுத்ததாக நாம் பார்த்தோம் என்றால் தொழுகைக்கு முந்தி வருபவர்கள், அதாவது முதல் வரிசையில் இருப்பவர்கள் என்பது அல்லாஹ் அருள் புரிகிறான். மலக்குகள் இறைவனிடம் அவர்களுக்காக அருள் வேண்டுகிறார்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அதாவது நாம் முதல் சப்பில் சீக்கிரமாக வந்து நின்று தொழுதோமேயானால் நமக்காக மலக்குமார்கள் இறைவனிடம் இவர்களுக்காக அருள் புரிவாயா என்று வேண்டுகின்றார்கள். மேற்கூறப்பட்ட அனைத்திலும் நாம் மிகவும் பின்தங்கியிருக்கின்றோம். மலக்குமார்களின் துவாவை பெற்று இறைவனின் மன்னிப்பையும் அருளையும் அடைந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் ஷைத்தான் இவைகளை செய்ய விடாமல் தடுக்கின்றான். நமக்கெதிரான சூழ்ச்சி வலையை பின்னுகின்றான் ஷைத்தான். அவைகளை அறுத்தெறிந்து இக்காரியங்களின் மூலம் இறைவனது அருளை பெறுவோமாக இன்ஷா அல்லாஹ். மேலும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.